வணக்கம். தலைப்புச் செய்திகள். ராணுவ அதிகாரிகள் ஊழல் அல்லது தங்களின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தால் நாட்டின் இறையாண்மையும் கண்ணியமும் பாதிக்கப்படும் என்று பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் தெரிவித்தார். தங்களின் கடமையை செவ்வனே செய்ய தவறும் ஒவ்வொரு ராணுவ அதிகாரிகள் மீதும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அரச மலேசிய ராணுவ படையின் உயரிய ஆட்சியாளருமான சுல்தான் இப்ராஹிம் தெரிவித்தார். பி கே ஆர் கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சர் வேறு அமைச்சகத்திற்கு மாற்றப்படுவார் அல்லது அமைச்சரவையில் இருந்து முற்றிலும் நீக்கப்படுவார் என்ற வதந்தி அடிப்படையற்றது என்று பொருளாதார அமைச்சர் ரஃபீசி ரம்லி இன்று தெரிவித்தார். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் நாட்டை திறமையாக ஆள்வதிலும் கவனம் செலுத்தும் ஆளும் அரசாங்கத்தை தாக்குவது காலாவதியான தந்திரம் என்று பி கே ஆர் துணைத் தலைவருமான அவர் தெரிவித்தார். சீனாவின் யூனான் மாநிலத்திற்கும் சிலாங்கூருக்கும் இடையே புதிய சரக்கு ரயில் சேவை இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. யூனான் தலைநகர் குன்மிங்கிலிருந்து தாய்லாந்து, லாவோஸ் வழியாக செல்லும் சோதனை ஓட்டம் இன்று தொடங்கியது. இந்த சரக்கு ரயில் பயணம் சுமார் பத்து நாட்கள் ஆகும். இது குன்மிங் மற்றும் சிலாங்கூர் இடையே கடல் வழியாக சரக்குகளை அனுப்புவதற்கு வழக்கமாக இருபது நாட்களுக்கு மேல் எடுக்கும் கடல் வழிகளை காட்டிலும் வேகமாக இருக்கும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜஹித் ஹமீதி தெரிவித்தார். நெங்கிரி மாநில இடைத்தேர்தல் வாக்களிப்பு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தை பிரதிநிதிக்கும் பரிசான் நேஷனல் வேட்பாளர் முகமது அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கனி மற்றும் பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் பாஸ் வேட்பாளர் முகமது ரிஸ்வாடி இஸ்மாயில் ஆகியோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று அறிவித்த அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு திட்டத்தினால் அரசு வேலைக்கான விண்ணப்பங்கள் அதிகரிக்கக்கூடும் என்று மலேசிய பொதுச்சேவை துறையின் தலைவர் Datuk Seri doctor Ahmad Jailani Mohamed Yunus தெரிவித்தார். இந்த அறிவிப்பின் மூலம் இளம் பட்டதாரிகள் அதிக அளவில் அரசு வேலைகளுக்கு விண்ணப்பம் செய்வர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய மருத்துவர்கள் சங்கம் மேற்கொண்டுள்ள நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக புற நோயாளிகள் பிரிவில் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. பல மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லாததால் புற நோயாளிகள் பிரிவில் மக்கள் வெகுநேரம் காத்திருக்கும் நிலையும் காணப்படுகிறது. சிங்கப்பூரின் கவனமாக ஆராயப்பட்டு கொண்டுவரப்பட்ட சட்ட கட்டமைப்பு, சமூக கொள்கைகள், பொதுமக்களின் உயர்வான நம்பகத்தன்மை ஆகியவை அமைதியான புரிதல் மிகுந்த சூழலை உருவாக்க வழியமைத்துள்ளதாக உள்துறை சட்ட அமைச்சர் க சண்முகம் கூறியுள்ளார். பிரிட்டனில் அண்மையில் நடந்த சமயம் தொடர்பான போராட்டங்களை சுட்டிக்காட்டினார் சண்முகம். சிங்கப்பூரில் அதே போன்ற நிலை ஏற்படாததற்கு திட்டமிட்டு கொண்டுவரப்பட்டுள்ள நடைமுறைகளே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தோனேசிய அதிபர் ஜோகோ விடோடோ பொருளியலையும் உள்கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்துவதில் தமது வெற்றிகளை பட்டியலிட்டிருக்கிறார். அக்டோபர் மாதம் பதவி விலகுவதற்கு முன்னர் ஆற்றிய இறுதி நாட்டு நடப்பு உரையில் அவர் அந்த விவரங்களை தெரிவித்தார். ஈராயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் தூரமுள்ள புதிய கட்டணச்சாலைகள், ஐம்பது புதிய துறைமுகங்கள், விமான நிலையங்கள், ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் ஹெக்டேர் நீர்ப்பாசன கால்வாய்கள் உள்ளிட்ட சாதனைகளை அவர் குறிப்பிட்டார். கொங்கோவில் நிலவி வரும் வன்முறையில் கிராமவாசிகள் பதினாறு பேர் கொல்லப்பட்டனர், இருபது பேரை கடத்தியும் சென்றுள்ளனர். ஆப்பிரிக்காவின் மக்களாட்சி குடியரசு நாடான காங்கோவில் உள்ள கின்ஷாஷா கிராமத்தில் உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் அல்லது தீவிரவாத கொள்கைகளை கொண்டவர்கள் கடந்த மூன்று நாள்களாக வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொன்னியின் செல்வன் ஒன்று படத்துக்காக சிறந்த பின்னணி இசைக்கான தேசிய விருது ஏ ஆர் ரஹ்மானுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய அளவில் அதிக முறை தேசிய விருது வென்ற இசையமைப்பாளர்களில் முதலிடம் பிடித்துள்ளார் ஏ ஆர் ரஹ்மான். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படங்களுக்கான இந்த விருதுகளில் சிறந்த தமிழ் திரைப்படமாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் ஒன்று தேர்வாகியுள்ளது. மேலும் இப்படத்தின் பின்னணி இசைக்காக ஏ ஆர் ரஹ்மானுக்கு விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தம் இறுதிப் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் இன்று டெல்லி திரும்பினார். விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் மகளிருக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவின் இறுதிப் போட்டியில் நூறு கிராம் எடை அதிகரித்திருப்பதாக கூறி வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். வரவேற்க வந்த அதிக எண்ணிக்கையிலான ரசிகர்களை பார்த்து அவர் கண் கலங்கினார். கைகளை கூப்பி அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.